வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, 4/2/25 ஸ்ரீசக்தி 453க்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நம்ம வீடியோ பற்றின கணிப்பு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு 866. நம்ம கெஸ்ஸிங்கில் சி போர்டில் மட்டும் 6 பாஸ் ஆயிருந்துச்சு நண்பர்களே. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பி போர்ட்லேயும் 9 கொடுத்துருக்கோம், சி போர்ட்லேயும் 9 கொடுத்துருக்கோம். 9க்கு பவர் 6 6 அப்படியே பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு நண்பர்களே. 66 பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. நாம் பிசியில் 99 கொடுத்துருக்கோம். அகைன் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டுக்கு 55 கொடுத்துருந்தேன். இங்கே 66 பிசியில் பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 96 பிசியில் கொடுத்துருக்கேன், 55 கொடுத்துருக்கேன். இங்கே 96க்கும் இங்கேயும் அப்படி தான் நடந்திருக்கு. 9க்கு 6 பவர் வச்சுருக்கான். இங்கேயும் நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸில் பிசி மேட்ச் ஆகிறது மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி 55 கொடுத்துருந்தேன், பட் ரிசல்ட்டு 66 இங்கேயும் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டை பொறுத்தவரையிலையும் சி போர்டில் மட்டும் 6 பாஸ் ஆனிச்சு நண்பர்களே. அதர்வைஸ் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நேற்று நம்மளால் ஒரு நல்ல கெஸிங்கை கொடுக்க முடியல நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சிறப்பான கெஸிங் தான் எடுத்திருக்கோம். வாங்க இன்றைக்கி நம்ம கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஸ்ரீசக்தி 453க்கான கெஸிங்கை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நண்பர்களே. இங்கே கொடுக்கப்படும் கெஸிங் கணிப்புகள் எல்லாம் ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. இங்கே நாம் கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவு செய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. 453 ட்ரா நம்பர், டேட்டு 4/2/25. கொஞ்சம் ட்ரா நம்பரில் உங்கள் கவனத்தை வச்சுக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரா நம்பரில் மேக்ஸிமம் இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு ஒரு ஏ போர்டு, ஒரு பி போர்டு, சி போர்டு ரிசல்ட்டுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. 4 5 3 மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே நண்பர்களே, ஏபிசி பார்த்துருவோம். நண்பர்களே, ஏ போர்டில் 1 6 9, பி போர்டில் 1 2 3, சி போர்டில் 1 3 7. ஏ போர்டில் 7ம், பி போர்டில் 9ம், சி போர்டில் 4ம் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எனக்கு ரிப்பீட்டடாக கிடைச்சதுனால மிஸ் பண்ண முடியல, அதனால 7 9 4 வந்து ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே கொடுத்துருக்கிற என்னோடய கணிப்பும் உங்கள் கணிப்பும் மேட்ச் ஆனால் மட்டும் இங்கே என்னோடய கணிப்புகளை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இது ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, ஏபியில் 1 1 6 2 9 3 7 9 6 3 9 2, பிசியில் 1 1 2 3 3 7 9 4 2 7 1 4, ஏசியில் 1 1 6 3 9 7 7 4 1 4 9 4. நண்பர்களே, நான் இங்கே ஏபிபிசி ஏசி நான் உங்களுக்கு இப்படி ஒரு மேட்ச் பண்ணி கொடுக்காம இருக்கலாம். பட் இங்கே ஒரு ரெகுலரான ஒரு ரிசல்ட் காம்பினேஷன் எப்படி இருக்குமோ அதை பேஸ் பண்ணி நான் இங்கே உங்களுக்கு ஒரு ஏபிபிசி ஏசியை பிரித்து நான் காட்டியிருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, தயவுசெய்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு ஏபிபிசி ஒரு ஏசியோ நாளைக்கு ரிசல்ட்டில் வரதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு பிலீவ் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கணிப்பில் இந்த நம்பரை வந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, இன்றைக்கி எனக்கு கிடைச்ச ஸ்ட்ராங் டிஜிட் வந்து 4 1 7 7 2 4 8 5 3, 7 1 4 8 1 3 4 7 4 4 7 9. நண்பர்களே, கொஞ்சம் ஸ்ட்ராங் டிஜிட்டை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா ஏபிசி போர்டில் இல்லாத நம்பரை எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பரை இங்கே நான் ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஸ்ட்ராங் டிஜிட்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதாங்கிறதையும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் 1 4 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எனக்கு 1 4 ரிப்பீட்டடாக கிடைக்கிறதுனால 1 4 கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் 1 4 இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் 1 4 ஸ்ட்ராங்காக நான் வச்சுருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் பொதுவாகவே நான் வந்து ஒரு பவராகவோ இல்லை அது அந்த ட்ரா நம்பராகவோ எடுக்கிறதில்ல. ஏபிசி போர்டில் என்ன பாசிபிள் இருக்குமோ அந்த நம்பரை தான் இங்கே நான் உங்களுக்கு ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ட்ரா ட்ரிக்கை பொறுத்தவரையிலையும் 1 7 3 4 5 1 7 2 3, 6 3 7 6 5 7 9 7 1. நண்பர்களே, இன்றைக்கி ட்ரா ட்ரிக்கில் கொஞ்சம் பாசிபிள் அதிகமாகவே எனக்கு தெரியுது. இன்றைக்கி ரிசல்ட்டில் வாய்ப்புகள் நிறையா ட்ரா ட்ரிக்கில் இருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா டேட்டும் ட்ரா நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ட்ரா நம்பரை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ட்ரா நம்பரில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிற நம்பரை தவிர்த்து வேறு ஏதாவது உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நாளைக்கு ட்ரா ட்ரிக்கில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ரிசல்ட்டு கன்ஃபார்மாக வருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் ட்ரா ட்ரிக் நம்பரை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் 7 5 கொடுத்துருக்கு நண்பர்களே. 7 5 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிது பிசியில். 7 5 நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் 7 5 வருதாங்கிறத பார்த்துங்க. 75 பெஸ்ட்டு காம்பினேஷனில் பிசி போர்டில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. நாளைக்கு ஒரு செம்மையான ரிசல்ட்டோடையும் ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குதிரை மார்க் சேனல். நன்றி நண்பர்களே, வணக்கம்.